இன்றைக்கி சொல்கிறாங்க காவல்துறை வந்து வீரப்பன் வந்து ஒரு அறு நூற்றி அறுபது பேர்த்த சுட்டாரு அப்படின்னு. ரைட்டு. இதே பொதுமக்கள் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்த்த கொன்னுக்கிறாங்க.
அப்பா!
அதில் எங்கள் சித்தப்பாவும் ஒருத்தர் பிடிச்சிட்டு போனாங்க.
ம்.
அவர் என்ன ஆனாருன்னே தெரியல.
ம்.
எங்கள் சித்தப்ப இறந்து சேத்துக்குழியார் இறந்து இருபது வருஷம் ஆகுது.
ம்.
அதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது அவரை பிடிச்சிட்டு போய்.
ம். ம்.
ஆள் இருக்கிறாரா இல்லையான்னு இன்னுமே தெரியல.
நீங்க அத பத்தி ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா தேடுறதுக்கு?
நாம் இங்கே கர்நாடகா பிடிச்சிட்டு போய் நம்ம கர்நாடகாவுக்கு ஒன்றும் நம்ம பண்ண முடியாது இல்லைங்க.
ஓ! இப்போ உங்க சித்தப்பா சேத்துக்குளியார் அவரோட குடும்பத்தினர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவரோட மனைவி, மக்கள் எல்லாம்.
அவரோட மனைவி இல்லைங்க. மேரேஜ் பண்ணார், உள்ளே காட்டுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணார்.
ஓ! சரி.
கல்யாணம் பண்ணி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தார்.
ஆ.
இருந்துச்சு. போலீஸ் என்கவுண்டரில் வந்து சுட்டுருச்சு, சுட்டு கொன்னுட்டாங்க.
ஐயய்யோ! ஆ.
பா பாடியும் ஒப்படைக்கலை.
ஆஹா!
ம் என்ன ஆனாங்க எதுன்னே தெரியல.